நியூ ஸ்டார் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராசி பலன்கள் மூலமாக கருத்துக்களை கேட்டு பயனடையும்படி நேயர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விருச்சிக ராசி. ராசிக்கு நான்காம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு ஆறு ஏழாம் வீடுகளிலே இந்த ஆண்டு குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். ராசிக்கு பதினொன்னாம் வீட்டிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் இந்த ஆண்டு சனி பகவான் நான்காம் வீட்டிலே கேந்திரஸ்தானமான ராசிக்கு நான்காம் வீட்டிலே கேந்திரத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் சசயோக அமைப்பிலே உள்ளது. அரசாங்க வழியிலே உயர் பதவிகளும் உயர் பொறுப்புகளும் சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலே கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் நிலவக்கூடிய காலமாகவே இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தர இருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் சனி பகவான் நான்கிலே இருக்கிறாரே என்று பயப்பட தேவையில்லை. அவர் சசயோக அமைப்பிலே ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தாயாரினுடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. ராகு பகவான் ஐந்தாம் வீட்டிலே அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்களில் சிலருக்கு சில பிரச்சனைகள் வந்து மறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதலர்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலருக்கு லாட்டரி, குதிரை பந்தயம், சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. ஆதாயத்தை நீங்கள் பெறலாம். கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோரெல்லாம் கடனில் இருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளிடமிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் வகையிலே உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள்.
நண்பர்களால் ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளுடைய உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் அம்மனுக்கு நெய் நெய் விளக்கேற்றி வழிபடுவதுடன் அம்மனுடைய அருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.